வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து ஜனவரி 6, 2025. மார்க்கெட் வந்து நல்லாவே விழுந்திருக்கு. நிஃப்டி 50 அரௌண்ட் ஒரு 1.5% விழுந்திருக்கு. As we speak, it is 3:15 PM. இன்னும் 1.6, 1.7% above 400 points Nifty 50 விழுந்திருக்கு. சென்செக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1300 பாயிண்ட் விழுந்திருக்கு. 1300 பாயிண்ட் விழுந்து 77,800, 850, 890ங்கிற லெவலில் இருக்குது. எகெயின் அதுவும் ஒரு 1.7%. ப்ராப்ளி க்ளோஸ் பண்ண இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஸோ ஸ்மால் கேப் நல்லா அடி வாங்கியிருக்கு, 3% டவுனு. மிட் கேப் அடி வாங்கியிருக்கு, 2.6% down. So Nifty 500 overall மார்க்கெட்டும் 2.23% down. So இது மாதிரி நிறைய விழுந்திருக்கு. என்ன முக்கிய காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா HMP அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைரஸ் தான். Human metapneumo virus, human metapneumo virus HMPV அப்படிங்கிற வைரஸ் வந்து சைனாவில் அவுட் பிரேக் ஆகிருக்கு. சைனாவில் பல இடங்களில் இன்னும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற குழந்தைங்கன்னு சில நாட்களாக பார்த்தோம். இப்போ என்ன அதில் புது திருப்பம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பெங்களூரில் கர்நாடகாவில் 2 கேசஸ் டிடெக்ட் பண்ணியிருக்கோம். பேப்டிஸ்ட் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற ஹாஸ்பிட்டலில் வந்து 2 குழந்தைங்க, ஒரு 8 மாதத்துக்கு 8 மாதம் உள்ள குழந்தை ஒன்று, 3 மாதம் உள்ள குழந்தை ஒன்று, அவங்க இன்னும் அவங்களுக்கு இந்த HMPV virus வந்திருக்கு. வந்து டிடெக்ட் ஆகி அவங்க வெளியேறி இருக்காங்க. ஸோ இது வந்து அவுட் பிரேக் மாதிரி வந்துருமோ, கொரோனா மாதிரி வந்துருமோ அப்படின்னு சொல்லித்தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து ஒரே சலசலப்பு. அதனால தான் மார்க்கெட்டும் விழுந்திருக்கு. ஸோ பட் நம்ம government of India, central government health ministry சொல்கிறது வந்து இதில் வந்து no unusual surge, unusual surge எதுவும் இல்லை. லைக் இன்ஃப்ளூயன்ஸா லைக் இல்னஸ், ILIன்னு சொல்லுவாங்க, or severe acute respiratory illness அப்படின்னு சொல்லுவாங்க, சாரின்னு. ஸோ அது மாதிரி ஏதாவது அன்யூஷுவல் சர்ஜி இந்தியாவில் இன்னும் ரிப்போர்ட் ஆகலை. ஒரு 2 கேசஸ் ரிப்போர்ட் ஆகிருக்கு, அவ்வளோதான். ஆனால் இந்த வைரஸ் வந்து, இந்த HMPV virus வந்து ஆல்ரெடி உலகம் பூரா இருக்குது, இந்தியாவிலையும் இருக்குது. இந்தியாவிலேயே 20 வருஷமாக இருக்குது. இதை பற்றி நம்ம யாரும் அதிகமாக பேசுறதில்ல. காரணம் வந்து இது அதிகமான இறப்புக்களை உண்டாக்குவதில்லை அப்படிங்கிறது தான். ஸோ ஆல்ரெடி 20 வருஷமாக இருக்குது, இதை நம்ம ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதனுடைய சிம்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு, கஃப்பு, நார்மல் கோல்டு மாதிரி தான். அது மாதிரி அவங்களுக்கு சளி பிடிக்கிறது, தடுமம் பிடிக்கிறது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். ஸோ ஆல்ரெடி இருக்குது, 20 வருஷம் இருக்குது. இதை விட ரொம்ப லீத்தலான உயிரை கொல்லக்கூடிய வைரஸ்லாம் நிறைய இருக்குது. அதனால தான் அதுங்களை பற்றி அதிகமாக பேசுகிறோம், இதை பற்றி அதிகமாக பேசுகிறது இல்லை. பட் இந்தியாவில் ரொம்ப நாளாக இருக்குது, அதனால கவலை கொள்ள தேவையில்லை. அப்படியே வந்தாலும் இது வந்து குழந்தைகளை தான், பிலோ 5 இயர்ஸ் உள்ள குழந்தைங்களை தான், 5 வயதிற்கு குறைவான வயதுள்ள குழந்தைகளை தான் கொஞ்சம் அதிகமாக பாதிக்கும்.
வேறு ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லை அப்படிங்கிறதான். ஜென்ரலாக அது வந்துட்டு ஒரு 2 to 5 days இருக்கும். அப்புறம் நார்மல் மெடிக்கேஷன்லேயே சரியாயிடும். ஒரு சில கேசஸ் வந்து ஃபியூ கேசஸ் மட்டும் ரெஸ்பிரேட்டரி, லோயர் ரெஸ்பிரேட்டரியில் இஷ்யூஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம ICMR, Indian Council for Medical Research, Indian Council of Medical Research plus main கவர்மெண்ட்னுடைய main ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து இருக்கக்கூடிய டாக்டர்கள் அவங்கெல்லாம் அறிக்கை கொடுத்துருக்கிறது அதுதான். ஸோ ஜென்ரலாக வந்து டெத்து வந்து அதிகமாக இருக்காது. பட் எனிவே நம்ம எல்லாருமே காஷியஸாக இருந்துக்கிறது நல்லதான், எதுவாக இருந்துக்கிறது நல்லது தான். முடிஞ்ச வரைக்கும் இது எப்படி பரவுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வியாதி உள்ள அந்த HMPV virus உள்ளவங்க, அந்த தடுமம் பிடிச்சிருக்கவங்க இல்லை ஜலதோஷம் பிடிச்சிருக்கவங்க, அவங்களோட க்ளோஸ் கான்டாக்டில் வரையில தான் இந்த வைரஸ் வந்து பரவுது அப்படிங்கிறாங்க. ஸோ ப்ராபப்ளி நம்ம மாஸ்க்கை யூஸ் பண்ணுறேன்னா பண்ணிக்கலாம் as a safety measure. But in general ஒரு பெரிய லெவலில் ஒரு பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறதா இது வரைக்கும் அரசாங்கத்தினுடைய கணிப்பு. ஸோ அதனால் நம்ம as situation develops more notifications அறிக்கை கவர்மெண்ட்லேருந்து வரும். பட் இப்போதைக்கு பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் சந்தையில் வந்து அடி அதிகமாக இருக்குது. அப்போ ஏன்னா ஏதாவது ஒரு ரீசன், இப்போ மார்க்கெட் கொஞ்சம் அப்பாக இருக்குது அல்லது ஆல்ரெடி கொஞ்சம் நர்வஸாக இருக்குது அப்படிங்கையில் வந்து ஏதாவது ஒரு ரீசன் வந்துச்சுனாலும் உடனே அடிப்பாங்க. That's what going on, nothing to worry. Longer டேர்மில் Indian markets will do extremely well. But short term இந்த சலசலப்பு, வாலட்டிலிட்டி இது எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். நம்மளுடைய முதலீடுகள் 5 வருஷம் 10 வருஷத்துக்கு போடுற முதலீடுகள் தான் பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுகளாக உள்ளது. அதனால் nothing to worry, let us see as the things progress. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.